போதைப்பொருள் கடத்தியதாக அன்வாரின் முன்னாள் உதவியாளர் யூசுப் ரவுத்தர் மீது குற்றச்சாட்டு. பாலி தீவின் டென்பசாருக்கு பயணமான மாஸ் விமானம் மீண்டும் அனைத்துலக விமான நிலையத்துக்கே திரும்பியது. ஜோஹோரில் காரை பழுது பார்ப்பதற்கான முப்பத்தி எட்டாயிரம் ரிங்கிட் பணத்தை கொடுக்காமல் பி எம் டபிள்யூ காரோடு கம்பி நீட்டிய ஆடவர், பட்டறை உரிமையாளரும் பணியாளர்களும் காயம். அம்பாங் ஜெயாவில் காருக்குள் வாயில் நுரைத்தள்ளி இறந்து கிடந்த கார் இழுவை தொழிலாளர்கள். இனி திருப்பதி ஆலய லட்டு வாங்க ஆதார் அட்டை கட்டாயம், Tirupati Devasthanam அறிவிப்பு.
டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமின் முன்னாள் உதவி ஆராய்ச்சியாளர் முகமது யூசுப் ரவுத்தர் முன்னூற்றி ஐந்து கிராம் எடையிலான கஞ்சா வகை போதைப் பொருளை கடத்தியதாக இன்று நீதிமன்றத்தில் குற்றம் சாட்டப்பட்டார். செப்டம்பர் ஆறாம் தேதி காலை பத்து மணிக்கு கோலாலம்பூர் போலீஸ் தலைமையக கட்டிடத்தின் பள்ளிவாசலில் உள்ள கார் நிறுத்துமிடத்தில் அந்த குற்றத்தை புரிந்ததாக கோலாலம்பூர் மேஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தில் அவர் குற்றச்சாட்டை எதிர்நோக்கினார். போதைப்பொருள் குற்றங்கள் உயர் நீதிமன்ற அதிகாரத்தின் கீழ் வருவதால் அவரிடமிருந்து வாக்குமூலம் எதுவும் பதிவு செய்யப்படவில்லை. என்றபோதும் குற்றச்சாட்டு வாசிக்கப்பட்ட பிறகு அவராக நான் நிரபராதி, அதிகாரத்தில் இருப்பவர்களால் ஜோடிக்கப்பட்ட குற்றச்சாட்டு இது என முப்பத்தோரு வயதான யூசுப் நீதிபதியை நோக்கி கூறினார். யூசுப் மீதான குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டால் ஆயுள் தண்டனையோடு பன்னிரண்டுக்கும் குறையாத பிரம்படிகள் விதிக்கப்படலாம். இந்த வழக்கு நவம்பர் பன்னிரண்டாம் தேதி செவிமடுப்புக்கு வரும் என நீதிபதி அறிவித்தார். முன்னதாக யூசுப் பயணித்த வாகனத்தில் இரண்டு கை துப்பாக்கிகளும் கைப்பற்றப்பட்டதாக அவரின் வழக்கறிஞர் வெளியிட்ட அறிக்கையில் கூறப்பட்டது.
பிரம்மாண்டமான முறையில் திறப்பு விழா காணவுள்ளது இந்தியா கேட் உணவகத்தின் பத்தாவது கிளை. செப்டம்பர் பதிமூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை ஆயிரம் பேருக்கான இலவச பிரியாணியுடன் இரவு மணி ஏழு முப்பதுக்கு பெட்டாலிங் ஜெயாவுக்கும் சிறகை முறிக்கிறது இந்தியா கேட் உணவகம். நியாயமான விலை, சுவையான உணவு, ரம்மியமான சூழல், இந்தியா கேட் உணவகம். இந்தோனேசியாவின் பாலி தீவின் டென்பசாருக்கு பயணமான மாஸ் விமானம் நேற்று மாலை கோலாலம்பூர் அனைத்துலக விமான நிலையத்திற்கே திரும்பியது. கோலாலம்பூர் அனைத்துலக விமான நிலையத்திலிருந்து பிற்பகல் மூன்று முப்பது மணிக்கு புறப்பட்ட எம் எச் எட்டு ஐந்து மூன்று விமானம் மலாக்கா நீரணையில் எட்டாயிரம் அடி உயரத்தில் வட்டமிட்டுக் கொண்டிருந்தது. சுமார் ஒன்றரை மணி நேரத்திற்கு பிறகு அந்த போயிங் ஏழு மூன்று ஏழு எட்டு சுழியம் சுழியம் ரக விமானம் கோலாலம்பூர் அனைத்துலக விமான நிலையத்திற்கே திரும்பியது. அது பாதியிலே திரும்பியதற்கான காரணம் இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை.
அம்பாங் ஜெயா தமன் அம்பாங் சௌஜானாவில் கார் இழுவை தொழிலாளர்கள் இருவர் காரொன்றில் இறந்து கிடந்தனர். ஜலன் பர்சியாரன் ஒன்பதில் நேற்று மாலை அச்சம்பவம் நிகழ்ந்தது. போலீசார் வந்து பார்த்ததில் காரின் இயந்திரம் ஓடிக்கொண்டிருக்க அனைத்து கதவுகளும் கண்ணாடிகளும் மூடப்பட்டிருந்தன. முன்பக்க இருக்கையில் இரு ஆடவர்கள் வாயில் நுரை தள்ளிய நிலையில் சுய நினைவற்று கிடந்தனர். இருவரும் முப்பது வயதிலான உள்ளூர் ஆடவர்கள் என அடையாளம் கூறப்பட்டது. இருவரின் உடல்களிலும் காயங்கள் எதுவும் கண்டறியப்படவில்லை. சடலங்கள் அம்பாங் மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டு ஆய்வுக்கூட அறிக்கைக்காக போலீஸ் காத்திருக்கிறது. குற்ற அம்சங்கள் எதுவும் கண்டறியப்படாததால் இச்சம்பவத்தை திடீர் மரணமாக தற்போது போலீஸ் வகைப்படுத்தியிருக்கிறது. ஜொகூர் பாருவில் பி எம் டபிள்யூ காரை பழுது பார்த்ததற்கான கட்டணத்தை செலுத்தாமல் ஓட முயன்ற வாடிக்கையாளரை தடுத்து நிறுத்தும் முயற்சியில் கார் பட்டறையின் உரிமையாளரும் இரு பணியாளர்களும் காயமடைந்தனர். நேற்று முன்தினம் இரவு தமன் சத்யா துரோபிகாவில் இச்சம்பவம் நிகழ்ந்திருக்கிறது. முப்பத்தி எட்டாயிரம் ரிங்கிட் செலவில் பழுது பார்ப்பதற்காக சனிக்கிழமை காரை விட்டுச் சென்றவர் இரு நாட்கள் கழித்து நண்பரோடு வந்து சோதனை ஓட்டம் செய்வது போல் பாசாங்கு செய்தார். எங்கே பணம் கட்டாமல் பி எம் டபிள்யூ காரோடு கம்பி நீட்டி விடுவார்களோ என்ற பயத்தில் அந்த சோதனை ஓட்டத்தில் கார் பட்டறை பணியாளரும் உடன் சென்றார். தாமான் புக்கெட் கம்பாஸில் காரை நிறுத்தி பூட் பகுதியில் எதையோ பரிசோதிக்குமாறு அந்த பணியாளரிடம் கூறியவர்கள் திடீரென கண்ணீர் புகையை அடித்து காரோடு தப்பியோடினர். பின் தொடர்ந்து சென்று காரின் பக்கவாட்டு கண்ணாடியில் தொங்கிய பட்டறை உரிமையாளரும் மோட்டார் சைக்கிளில் வந்த மற்றொரு பணியாளரும் எவ்வளவோ போராடியும் காரை நிறுத்த முடியவில்லை. மூவருக்கும் ஏற்பட்ட காயத்தோடு சேர்த்து மொத்தமாக நாற்பத்தி மூன்றாயிரம் ரிங்கிட் இழப்பு ஏற்பட்டிருக்கிறது. காரோடு மாயமான சந்தேக நபர்களை போலீஸ் தேடி வருகிறது. ஜொஹூரில் கைபேசி மோசடி ஒன்றில் அறுபத்தி நான்கு வயது மாது ஒருவர் இரண்டு லட்சத்து ஆறாயிரத்து தொள்ளாயிரம் ரிங்கிட்டை இழந்திருக்கிறார். முதலில் தொடர்பு அமைச்சிலிருந்து அழைப்பதாக கூறி அவரின் கைபேசி எண் இணைய பகடி வதைக்கு பயன்படுத்தப்பட்டுள்ளதாக ஆடவர் ஒருவர் நாடகம் அரங்கேற்றியிருக்கிறார். எனினும் அந்த மாது அந்த மோசடி வலையில் சிக்காத நிலையில் தொடர்ந்து துவான் ஓமார் மற்றும் இன்ஸ்பெக்டர் கூ லீ ஃபெங் என்று தங்களை அடையாளப்படுத்திக் கொண்ட இருவர் அவரை அழைத்திருக்கின்றனர். பண மோசடி குறித்த குற்றவியல் விசாரணைக்காக அழைத்ததாக கூறி அந்த மாதுவிற்கு சொந்தமான வங்கிக் கணக்கு பற்றிய தகவலை கேட்டு சில ஓ டி பி குறியீட்டு எண்களையும் பெற்றிருக்கின்றனர். அதன் பின்னர் தனது வங்கிக் கணக்கை சரிபார்த்த போதுதான் இரண்டு லட்சத்து ஆறாயிரத்து தொள்ளாயிரம் ரிங்கிட் தொகையிலான பண பரிமாற்ற பரிவர்த்தனைகள் நடைபெற்றுள்ளதை கண்டறிந்து அந்த மாது காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார்.
பத்து ஃபெஸ்டிவல்ஸ், நூறுக்கும் அதிகமான ஆர்டிஸ்ட், இருநூறுக்கும் அதிகமான பூத்கள், Colours of India, Vijay T V பிரம்மாண்டத்தின் உச்சம். World class Deepavali festival and trade expo, Tropicana Gardens Mall Convention Centre, Kota Damansara, P J L, பதினொன்றிலிருந்து பதினாறு செப்டம்பர் வரை.
உலக புகழ்பெற்ற திருப்பதி லட்டுகளை பக்தர்கள் ஆர்வமுடன் வாங்கிச் செல்வது வழக்கமாகும். இந்நிலையில் திருப்பதி லட்டு விற்பனைக்கு புதிய விதிமுறையை திருப்பதி தேவஸ்தானம் கொண்டு வந்திருக்கிறது. இனி சாமி தரிசனம் செய்யும் பக்தர்களுக்கு வழங்கப்பட்டுள்ள தரிசன டோக்கனை காட்டினால் ஒரு லட்டு இலவசமாக வழங்கப்படும். மேலும் கூடுதலான லட்டு வேண்டுமானால் ஒரு லட்டுக்கு ஐம்பது ரூபாய், அதாவது இரண்டு ரிங்கிட் ஐம்பத்தி எட்டு சென்ட் செலுத்தி தேவைக்கேற்ப பக்தர்கள் வாங்கிக் கொள்ளலாம் என்று அந்த தேவஸ்தானம் தெரிவித்திருக்கிறது. அதே வேளையில் சாமி தரிசனம் செய்யாதவர்கள் ஆதார் அட்டையை காட்டி இரண்டு லட்டுகளை பெற்றுக்கொள்ளலாம் என்று தேவஸ்தானம் அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. முன்னதாக அதிக லட்டு தேவைப்படுபவர்கள் அந்த பகுதியில் இருக்கும் இடைத்தரகர்கள் மூலம் கூடுதல் பணம் கொடுத்து லட்டுகளை வாங்கிச் செல்வதாக முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டை தொடர்ந்து தேவஸ்தானம் இந்த முடிவை எடுத்திருக்கிறது.
கிராமப்புற ஆண்களை நகர்ப்புற பெண்கள் திருமணம் செய்து கொள்வதற்கான திட்டம் ஒன்றை ஜப்பான் அரசாங்கம் சமீபத்தில் அறிமுகப்படுத்தியிருந்தது. அதாவது இருபத்தி மூன்று டோக்கியோ நகரங்களில் வசிக்கும் பெண்கள் கிராமப்புற ஆண்களை திருமணம் செய்ய ஆறு லட்சம் யென், அதாவது பதினெட்டாயிரத்து இருநூற்று அறுபது ரிங்கேட்டை ஊக்கத்தொகையாக வழங்குவதே அந்த திட்டமாகும். கிராமப்புறங்களில் நடக்கும் வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கும் நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளும் பெண்களுக்கான பயண செலவையும் இந்த திட்டத்தின் வாயிலாக அரசாங்கம் ஏற்கும் என்று கூறப்பட்டிருக்கிறது. இந்த முயற்சி கிராமப்புற பொருளாதாரத்தை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டு எடுக்கப்பட்டுள்ளது. எனினும் நாடு தழுவிய நிலையில் இத்திட்டத்திற்கு கடும் எதிர்ப்பு எழுந்த நிலையில் அரசாங்கம் அத்திட்டத்தை கைவிட்டது.
பாப்லோ எஸ்கோபாரின் நீர் யானைகளுக்கு இறுதியாக கொலம்பியாவில் நீதிபதிகளால் மரண தண்டனை விதிக்கப்பட்டது. யார் இந்த பாப்லோ எஸ்கோபார்? கொலம்பியா எப்போதும் கண்டிராத வகையில் அதிக தொந்தரவுகள் கொடுத்த கிரிமினல்களில் முக்கியமானவராக இருந்தவர்தான் இந்த பாப்லோ எஸ்கோபார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் அங்கு போதை மருந்துகளை கடத்தும் அமைப்பை உருவாக்கியவர் மட்டுமின்றி ஆள்கடத்தல், வெடிகுண்டு வீச்சு மற்றும் வரைமுறையின்றி கொலைகள் செய்தல் போன்றவற்றில் ஈடுபட்டவர். இவர் தன்னுடைய தனிப்பட்ட மிருகக்காட்சி சாலைக்கு எடுத்து வந்த கொக்கைன் இப்போஸ் என்னும் நீர் யானைகள்தான் தற்போது கொலம்பியா நாட்டிற்கு அச்சுறுத்தலாக அமைந்துள்ளது. சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பை ஏற்படுத்துவது மட்டுமின்றி அங்கு நதியில் பயணிக்கும் மீனவர்கள் மீதான தாக்குதல்களையும் அவை ஏற்படுத்தி வருகின்றன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்றில் பாப்லோ எஸ்கோபார் சுட்டுக் கொல்லப்பட்டதிலிருந்து இந்த நீர் யானைகள் கட்டுப்பாட்டில் இல்லாமல் கொலம்பியா நீர்நிலைகளில் வாழ்கின்றன. தற்போது சுமார் இருநூறு விலங்குகள் இருக்கும் நிலையில் அதன் இனப்பெருக்கத்தை தடுக்க அதிகாரிகள் அயராது உழைத்தாலும் அவை கொல்லப்படாவிட்டால் ஆயிரத்துக்கும் அதிகமாக உயிரும் என்று நிபுணர்கள் அஞ்சுகின்றனர். ஆகையால் அவைகளுக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட வேண்டும் என்று அதிகாரிகள் தீர்ப்பளித்துள்ளனர்.